நம்ம இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஒரு சுமார் காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். அப்போ வந்து இரண்டு பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க அந்த அறையில். ஒருத்தர் வந்து பாத்ரூம் போயிடுறாரு. அவர் பாத்ரூம் போகையில் வந்து அவர்கிட்ட வேலை இருக்கா இல்லையான்னு அவர் கேட்குறாரு. அந்த இடத்துல வந்து அவர் இல்லைப்பா வேலை எதுவும் இல்லைப்பான்னு சொன்னோடனேயுமே அவர் பாத்ரூம் போன நேரம் பார்த்துட்டு மறுபடியும் உள்ளே வந்து கடைக்குள்ளே போய் இன்னொருத்தர் தூங்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய ஃபோனை வந்து அவர் திருடிட்டு போயிடுறாரு. அப்போ வந்து அவர் எல்லா பக்கமும் சுற்றி முற்றி பார்க்குறாரு. அவர் ஏதாவது கிடைக்குமா வைக்குமான்னு பார்த்துட்டு கடைசியில் எந்த ஒரு பொருளும் கிடைக்கலன்னு சொன்னோடனேயுமே அவர் வந்து இந்த ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இந்த நபரை எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம.